உங்க தான் என்னை என் உங்க உங்கள் தான் என்னை உங்க உங்கள் தான் என்னை ஆங்கு உங்க உங்கள் தான் என்னை நடத்துகின்றது கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை ஒரு வாக்கின கிருவயது உடைக்கப்பட்ட நேரத்தில் என்னை ஒரு வாக்கின கிருவயது கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே சோந்து போன நேரத்தில் எல்லா என்னை சோழ்ந்து கொண்ட கிருபயது சோந்து போன நேரத்தில் எல்லா என்னை சூழ்ந்து கொண்ட கிருவை கிருபையே திருபையே மாறாத நல்ல கிருபையே திருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே மலைகள் எல்லாம் விலகி போனாலும் விட்டு விலகாத திருவயது மலைகள் எல்லாம் விலகி போனாலும் விலகாத திருவயது கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே உகவில் உங்கள் கிருபைதான் என்னை தாங்குகின்றது உங்கள் கிருபைதா என்னை நடத்து நின்றது உங்கள் கேருவைதான் என்னை தாங்கு நின்றது உங்கள் கேருவைதான் என்னை நடத்து நின்றது ஒன்று மெல்லா நேரத்தில் எல்லா எனக்கு உதவி செய்த கிருபை இது ஒன்று மெல்லா நேரத்தில் எல்லாம் எனக்கு உதவி செய்த கிருபை இது மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே ஊழியத்தின் பாதையில் எல்லா என்னை உயர்த்தி வைத்த திருபைது ஊழியத்தின் பாதையில் எல்லா என்னை உயர்த்தி வைத்த கிருமைது கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது உங்க கேள்விதா என்னை நடத்துகின்றது உங்க கேள்வை தா என்னை தாங்குகின்றது உங்க கேள்வை தான் என்னை நடத்துகின்றது அலைலையா அலைலு கத்திர ஆசிரித்தாராக